வணக்கம், நான் உங்கள் பாரதியின் செல்லம்மா. இன்னைக்கு நம்ம மனசே ரிலாக்ஸ் ப்ளீஸ் அந்த புத்தகத்துல எது சந்தோஷம் அப்படின்னு பார்க்க போறாங்க. அதுல பார்ட் 1 கொடுத்துருக்காங்க. அதுல உள்ள சில சின்ன சின்ன கதைகளை கேட்போம் வாங்க. சூஃபி இலக்கியத்துல முல்லா நஸ்ருதீன் இருக்காங்க இல்லையா, அவர் ஒரு நாள் சோகமா உட்கார்ந்துருந்தாராம். ரொம்ப சோகமா உட்கார்ந்துருந்தாராம். அப்போ அவரோட ஃப்ரெண்டு வந்து பார்த்துட்டு, என்ன முல்லா எதுக்கு சோகமா இருக்க அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து அழ ஆரம்பிச்சிட்டாராம். அந்த மாதிரி எங்க தாத்தா இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னா, அச்சச்சோ அப்படியா, எனக்கு உங்க தாத்தாவை தெரியும், அவர் வயசான ஆள் தானே, சரி ரொம்ப வயசானவர் தானே, வீடு இறைவன்கிட்ட போக வேண்டிய வயசு தான், ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் சரியா போயிரும் அப்படின்னு ஆறுதலான வார்த்தைகள் சொல்றாரு. உடனே அதுக்கு வந்து முல்லா சொல்றாராம், இல்ல அவர் வந்து எனக்கு சாகுற நேரத்துல பல கோடி ரூபாய் சொத்து மதிப்பு உள்ள பல சொத்துக்களை என் பேர்ல எழுதி வச்சுட்டு இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகிறாராம். இதை கேட்ட ஃப்ரெண்டுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா அது, ஒரு தாத்தா இறந்து போயிருக்காரு, அவர் தன்னோட சொத்தை பூரா உன் பேர்ல எழுதி வச்சுட்டு இறந்து போயிருக்காரு, இதுக்கு நீ சந்தோஷப்படணும் தானே, அதை விட்டுட்டு எதுக்கு முல்லா அழுகுற அப்படின்னு கேட்கும்போது, இல்ல போன வாரம் எங்க மாமா இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சத்தமா அழுகுறாராம். அவரையும் எனக்கு தெரியும், அவரும் வயசானவர் தான், அவரும் இறைவன்கிட்ட போகக்கூடிய வயசு தான், எதுக்கு நீ அழுகுற, அடுத்தடுத்து இறப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நீ அழுகுறியா, ஒன்றும் கவலைப்படாத விடு அப்படின்னு சொன்னோன்னு, இல்ல அவர் இறந்ததுக்காக நான் அழுகலை, அவரும் இறக்கும்போது அவருடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் என் பேர்ல எழுதி வச்சுட்டு இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அழுகுறாருங்க. அவர் ஃப்ரெண்டுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, என்னடா அது இவ்வளவு சொத்து வந்திருக்கு, இதுக்கெல்லாம் இந்த மனுஷன் சந்தோஷப்படாம இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிறாரு. சரி விடு, இதுக்கு நீ சந்தோஷம் தான் படணும் அப்படின்னு சொன்னோன்னே, இல்ல போன வாரம் எங்க சித்தப்பா இறந்துட்டாருன்னு சொன்னோன்னே இவருக்கு இந்த தடவை கோவம் வந்துருச்சு. என்ன அவரும் ஏதாவது எழுதி வச்சுட்டு இறந்துட்டாரா அப்படின்னு சொன்னோன்னா, ஆமா அவரும் கடைசி நேரத்துல அவர்கிட்ட இருந்த கையில இருந்த காசுல இருந்து அவர்கிட்ட மிச்சம் இருந்த அத்தனை சொத்துக்களையும் என் பேர்ல எழுதி வச்சுட்டு இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சத்தமா அழுகவும் வெறுத்து போயிட்டாரு அந்த நண்பன். டேய் இப்ப எதுக்குதான் நீ அழுகுற அப்படின்னு சொன்னோன்னே முல்லை அப்படியே கண்களை தொடச்சிட்டு சொல்றாராம், இல்ல பணக்காரர்களா இருந்த மாமா சித்தப்பா தாத்தா இப்படி 3 பேரும் இறந்து போயிட்டாங்க, அடுத்து சொத்து எழுதி வச்சுட்டு சாகுற அளவுக்கு எனக்கு சொந்தக்காரங்க யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுகுறாராம். இதுல ஒரு முக்கியமான கருத்தை சொல்றதுக்கு தாங்க அந்த கதையை சொல்லியிருக்காங்க. இதுல என்ன சொல்ல வராங்க, என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இதுல சந்தோஷத்துக்கும் திருப்திக்கும் இடையில உள்ள வேறுபாட்டை சொல்ல வராங்க. நமக்கே இப்ப பல பேருக்கு சந்தோஷம்னா என்ன திருப்தினா என்னன்னு தெரியாம தானே இருக்கும். அது என்ன சந்தோஷம் அது என்ன திருப்தின்னு கேட்டீங்கன்னா, எல்லாம் கிடைச்சா எனக்கு சந்தோஷம், இது என்ன இது கிடைச்சிருச்சு, இன்னொன்னுல இருந்து இன்னொன்னு, அதுக்கப்புறம் இன்னொன்னு கிடைச்சா சந்தோஷம், அதுவும் கிடைச்சிருச்சு, அதுக்கப்புறம் அடுத்து அப்படின்னு அடுத்தடுத்து போயிட்டே இருக்கோம் பாத்தீங்களா. நம்ம நினைச்சதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அது கிடைச்சதுக்கு அப்புறம் வருது பாத்தீங்களா, அதுதான் மகிழ்ச்சி சந்தோஷம். எந்த ஒரு இடத்துல எனக்கு இது போதும் இதுவே போதும் அப்படின்னு என்னைக்கு மனசு நினைச்சு அதோட நிப்பாட்டிக்குதோ அதுதான் திருப்தி. இந்த வேறுபாட்டை சொல்றதுக்கு தான் அந்த கதையை சொல்லியிருக்கிறாங்க. ஓட்டவாளியில தண்ணி ரொப்புனா எப்படி ரொம்பவும் தண்ணி வழிஞ்சுக்கிட்டே தானே இருக்கும். அதே மாதிரிதான் சந்தோஷமா அந்த ஓட்டவாளியில உள்ள எல்லா ஓட்டையும் அடைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ரொப்பி பாருங்க, தண்ணி என்ன பண்ணும்? அப்படியே நிற்கும் இல்லையா? அதுதான் திருப்தி. இப்போ நம்ம எல்லாரோட மனசும் அந்த ஓட்டவாளி மாதிரி தாங்க இருக்கு. எவ்வளவு கிடைச்சாலும் என்ன கொடுத்தாலும் இன்னும் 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 அப்படின்னு நம்ம அடுத்தடுத்து போய்கிட்டே தானே இருக்கோம். அப்ப அந்த சந்தோஷம் என்னவாகுது? பேராபத்தா பேராசையா மாறி நமக்கு பேராபத்தை தருது இல்லையா? இந்த மாதிரி நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னோட சந்தோஷத்தை ஒரு டிஸ்கிரைப் பண்ணிக்கிறாங்க. இது வரைக்கும் இது வரைக்கும் அப்படின்னு ஒரு மைல் ஸ்டோன் வச்சுக்கிறாங்க. எப்படின்னு சொல்லட்டுமா? சில இளைஞர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு நல்லா படிச்சு முடிச்சோன்னா அமெரிக்கால வேலை கிடைக்கணும்னு ஆசை இருக்கும். அது வரைக்கும் எனக்கு சந்தோஷமே இல்லப்பா அப்படிம்பாங்க. சரி ஓகே, அமெரிக்கால வேலை கிடைச்சிருச்சு, அதுக்கு என்ன வேணும்? விசா வேணும், டிக்கெட் வேணும், பாஸ்போர்ட் வேணும், இதெல்லாம் கிடைக்கணும். இதெல்லாம் கிடைக்கிற வரைக்கும் எனக்கு சந்தோஷமே இல்லப்பா அப்படின்னு சந்தோஷத்தை தள்ளி போடுறது. சரி, அதெல்லாம் கிடைச்சிருச்சு, கிடைச்ச வேலையை போய் பார்க்கறதுக்கு அமெரிக்காவுக்கும் போயாச்சு. அடுத்து பேன் கார்டு, அதாவது சாரி கிரீன் கார்டு, சாரிங்க கிரீன் கார்டு வேணும். கிரீன் கார்டு கிடைக்கிற வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு அந்த சந்தோஷத்தை ஒட்டி, அதாவது இது வரைக்கும் 3 நடந்திருக்கு, அந்த 3 நினைச்சு சந்தோஷப்படல, இல்ல அடுத்து இன்னும் வேணும் அப்படின்ட்டு நினைக்கிறது. கிரீன் கார்டும் கிடைச்சிருச்சு. சரி, மனுஷன் அப்பவாது சந்தோஷமா இருப்பானான்னு பார்த்தா இல்ல, என்னதான் இருந்தாலும் நம்ம ஊரு மாதிரி வருமா, சொர்க்கமே என்றாலும் அப்படின்னு பாட்டு பாட கிளம்பிடுறாங்க இல்லையா? அதாவது இது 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 இதுன்ட்டு அடுத்தடுத்து தேடிக்கிட்டே இருக்கோம் பாருங்க. இதுல எங்க இருக்கு சந்தோஷம்? இன்னும் சிலர் இருக்காங்க, சந்தோஷம் கடையில தான் கிடைக்குது அப்படின்ட்டு கருத்து உள்ளவங்க. அவங்களுக்கு எதெல்லாம் சந்தோஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன கடையில விக்குது அப்படின்னு சொல்றியே அப்படின்னு கேட்டுனா சொல்றேன். என்னத்த சொல்றாங்க அப்படின்னா, சிகரெட்டு, அதாவது மது பிரியர்கள், போதை பிரியர்கள் இருக்காங்களே, அவங்கள பத்தி தான் சொல்றாங்க. இப்போ வசதியான வீட்டுல ஒரு நாய் வளர்க்குறாங்களாம். அந்த நாய்க்கு வேளா வேலைக்கு சாப்பாடு, மாசம் மாசம் கிளினிக்கு, அவங்க வந்து பார்லர் போடுறது என்ன, அந்த பியூட்டிஷியன் பண்ணிக்கிறது என்ன, மாசம் மாசம் வேக்சின் வருஷத்துக்கு ஒருக்கா வேக்சின் போட்டுக்கிறது என்ன, இப்படி வந்து சுகபோக வாழ்வு வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது ஒரு தெருநாயை பாக்குது. அந்த தெருநாய் என்ன சொல்லுதான், ஏ நீ என்ன கூண்டுக்குள்ள அடைச்ச கிளி மாட்டக்க வீட்டுக்குள்ளே இருக்க, எங்களை மாதிரி வருமா, என்ன இருந்தாலும் தௌலத்தா 4 வீதிக்கு போறோம், நினைச்சதை சாப்பிட்றோம், கிடைச்சத இடத்துல தூங்குறோம், யாரை வேணாலும் பார்ப்போம், யாரை வேணாலும் குலைப்போம், எங்களை யாரும் கட்டுப்படுத்துறது இல்லை அப்படின்னு சொன்னோன்னே அந்த வீட்டு நாய்க்கு ஒரு ஆசை வருதுங்க. ஓஹோ, அப்போ இங்க இருக்கிறோட வெளியே போனாதான் சந்தோஷம் போல அப்படின்ட்டு ஒரு நாள் பார்த்து பார்த்து வளர்த்த ஓனர் கண்ணுல மண்ணை தூவிட்டு வீட்டை விட்டு ஓடிடுது. ஓடிடுச்சா? இப்போ நாய்களுக்கு ஒரு குணம் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம ஏரியால இருந்து வேற எவனாவது நம்ம ஏரியாக்குள்ள புதுசா வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, உடனே கத்து கத்துன்னு கத்துறது, பரம எதிரியை பார்த்து குலைக்கிற மாதிரி தன்னொரு நாயை பார்த்து குலைக்குங்க. அதே தான் அந்த நாய்க்கும் நடக்குது. விரட்டி விரட்டி அடிக்குதுங்க, புரட்டி புரட்டி எடுக்குதுங்க. வசதியா வாழ்ந்த நாய் இல்லையா, பேசாம போட்டதை தின்னுட்டு வீட்லயே இருந்துக்கலாம்ல. கொழுப்பு எங்கே சொல்றதை கேட்குதுங்க, மனுஷங்களே கேட்க மாட்டாங்க, இது எங்கே கேட்க.
சரி ஓகே, போனதுக்கு பலன் அனுபவிச்சாச்சு, எதுவுமே கிடைக்கல. பல நாள் அலையுது, திரியுது, அழகெல்லாம் இழக்குது, பசி அப்பா வாட்டி எடுக்குது. மனுஷங்களா இருந்தா 4 பேர்கிட்ட போய் பிச்சை கேட்டாவது வாழ்ந்துருவாங்க. ஆனா இது வாயில்லா ஜீவனாச்சே, இது வீட்டுல வேற வளர்ந்தவங்களாச்சே, கேட்காம கிடைச்சதாச்சே, என்ன பண்றதுன்னு தெரியல. பாக்குதா ஒரு இடத்துல தூரத்துல ஒரு எலும்பு துண்டு கிடக்கு, ஒரு மாட்டோட எலும்பு துண்டு. பாக்குது, போய் கடிச்சு கடிச்சு பாக்குது. அந்த எலும்பு கடந்து ரொம்ப நாளா இருக்கும் போல காஞ்சு அப்படியே வெறும் எலும்பு சுக்கா அப்படி உடச்சா உடஞ்சிரும் போல அந்த மாதிரி இருக்குது. இது கடிச்சு கடிச்சு பாக்குது, பல்லுல வலுவுல இல்லையா, அதனால கடிக்குது, கடிக்கவே முடியல. அப்படி கடிச்சதுல என்ன ஆகுது அப்படின்னா சில எலும்பு லேசா கிராக் விழுகுது. அந்த கிராக் இந்த நாயோட வாயில குத்தி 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 ரத்தம் வருது. இந்த ரத்தம் அந்த எலும்புல படவும் இது என்ன நினைச்சிருச்சு, ஓஹோ இந்த ரத்தம் வந்து இதுல இருந்து தான் வருது, சக்சஸ், நம்ம கடிச்சதுக்கு வெற்றி கிடைச்சிருச்சு அப்படின்ட்டு ரத்தத்தை நக்கி நக்கி குடிக்குதுங்க. அதோட ரத்தம்னே தெரியாம குடிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா எப்பவுமே காயம் பட்டோன்னு வலி தெரியாது பத்தியலா, கொஞ்ச நேரம் செல்ல செல்லத்தான் காயம் பட்ட இடம் வலிக்கும் இல்லைங்களா. அப்போ அந்த வழியா போன ஒருத்தர் சொன்னாராம், அந்த நாயை பார்த்து பரிதாபப்பட்டுட்டு, நாயே நீ நக்குறது வந்து உன் ரத்தம் இந்த எலும்புல இருந்து வரலன்னு சொன்னோடனே யாரு சொன்னா கேட்கறா, நல்லது சொன்னா யாரு கேட்போம் இல்ல. அப்போ அந்த நாயும் அதை தாங்க பண்ணுது, யோ போவோம், எனக்கு தெரியாதா, நான் வந்து பிறந்ததுல இருந்து ரத்தமே தின்னதில்லை, இப்பதான் அந்த எலும்புல இருந்து ரத்தத்தை நக்குறேன், அது உனக்கு பொருட்களையாக்கும், போங்க அவன் சோழியை பார்த்துட்டு போவோம் அப்படின்ட்டு சொல்லுது. அவரும் சரின்ட்டு போயிட்டாருங்க. இப்படித்தான் இதுக்கு பேர் வந்து டாக்ஸ் லாஜிக்காங்க. இப்போ யோசிச்சு பாருங்களேன், காஞ்சு போன எலும்பை கடிச்ச நாய் அடைஞ்ச சந்தோஷத்துக்கும் இந்த பிரியர்கள் இருக்காங்க இல்லையா, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா பிரியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அது போன்ற பொருட்களால தன்னையே அழித்து கொண்டு அவங்க அடையிற சந்தோஷத்துக்கும் என்னங்க வித்தியாசம் இருக்கு? யோசிச்சு பாருங்க. ஒரு நல்ல கருத்தை நல்ல கதையை இன்னைக்கு உங்ககிட்ட சேர்த்திருக்கேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்களும் சந்தோஷமா யோசிங்க, கண்ணை மூடி யோசிங்க. சந்தோஷத்தை விட திருப்திக்கு என்ன வழி அப்படிங்கிறத யோசிங்க. நன்றி. நான் உங்கள் பாரதியின் காதலி. வரட்டுமா?